உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நான் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, 5 கிரகங்கள் மீன ராசியில் இணைகின்றன. மே மாசம் 15ஆம் தேதி சூரிய பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போறாரு. மார்ச் மாசம் 29ஆம் தேதி சனி பகவானும் பயிற்சியாகி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போறாங்க. அப்போ கும்பத்திலிருந்து 2 கிரகங்கள் சூரியன் சனி ரெண்டுமே மீனத்துக்கு போறாங்க. ஆல்ரெடி ராகு மீனத்தில் இருக்கிறாங்க. புதன் நேச்சபங்க ராஜயோகத்தில் இருக்கிறாங்க. சுக்கிரன் உச்ச பலத்தோடு மீனத்திலே இருக்கிறாங்க. இந்த 5 கிரகங்கள் மீனத்தில் ஒன்று சேருவதை ஒவ்வொரு ராசிக்கா நம்ம பிரிச்சு பலன் சொல்லிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு தான் வந்துட்டு இருக்கிறோம். இப்ப நம்ம சொல்லக்கூடிய பலன் ஆகப்பட்டது மகர ராசிக்காரங்க. அப்ப இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மீனத்தில் சேரக்கூடிய 5 கிரகத்துடைய பெயர்ச்சி கிட்டத்தட்ட ஒரு 50 நாட்களுக்கு இதனுடைய பலனை எதிர்பார்க்கலாம். அப்ப Magaram காலபுருஷ தத்துவத்துக்கு 10ஆம் இடத்த அதிபதி Magaram. இந்த மகரத்துக்கு 5ஆம் இடம் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது மகரத்துக்கு 3ஆம் இடத்தில் உச்ச பலம் அடைகிறார். அப்போ குருவுடைய வீட்டுல சுக்கிரனும் சுக்கிரனுடைய வீட்டுல குருவும், இது கிரக பரிவர்த்தனை அடைகிறது. அப்ப இந்த கிரக பரிவர்த்தனையே மகர ராசிக்காரங்களுக்கு யோகம்தான். அப்ப இந்த உச்சம் பெற்ற சுக்கிரன், இந்த சுக்கிரனோடு இணைந்த மற்ற 4 கிரகங்களும் இணைந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கவிருக்கிறார். நல்ல பலன்னா என்ன? இதுவரைக்கும் நீங்கள் ஏழரை சனியின் பிடியில் இருந்து நரக வாழ்க்கையை அனுபவிச்சீங்க. நரகம் சொல்லி ஒரு வார்த்தையில சொல்லிடலாம். அதை நீங்கள் அதாவது அணு அணுவாக அனுபவிச்சவங்களுக்கு தான் உங்களுக்கு தெரியும் அந்த கஷ்டம் என்ன, அந்த வேதனை என்ன. இன்னைக்கு அழுதா கண்டு தண்ணி கூட வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, ரத்தம் தான் வருது. அந்த அளவுக்கு குடும்ப ரீதியான பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகள், தொழில லாஸு, பணம் வாங்குற இடத்துல கொடுக்க முடியல, கேட்ட இடத்துல பணம் கிடைக்கல, ஒரு கடனை கட்டணும்னாலும் நம்ம சொத்தை வித்து கட்டலாம்னு நினைச்சாலும் அந்த சொத்தும் விற்க மாட்டேங்குது. ஒரு சிலருக்கு தான் குடியிருந்த வீடே போச்சு. எவ்வளோ விஷயங்கள் எவ்வளோ அனுபவிச்சிங்க. அந்த ஏழரை சனி உங்களுக்கு வந்து மார்ச் 29ஆம் தேதியோட முடிஞ்சது. முடிஞ்சு யார் யார் எல்லாமே கெட்ட பாதையில போயிட்டு இருந்தீங்க, கெட்ட லிங்க் மூலியமா போயிட்டு இருந்தீங்க, கெட்ட சகவாசங்கள் இருந்தது. அந்த கெட்ட சகவாசத்துல இருந்து இந்த 5 கிரக பெயர்ச்சியால் சடனாக வெளியில வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கிறது. யாருமே ஒரு கெட்ட பழக்க வழக்கத்துல இறங்கிட்டாங்கன்னா அவ்வளவு சீக்கிரமாக வெளியில வர முடியாது. வெளியில வர்றதுக்கு முயற்சி பண்ணாலும் கொஞ்சம் லேட் ஆகும். ஆனா இந்த பீரியட் ஆகப்பட்டது உங்களுக்கு வந்து ஒரு உண்மையாலுமே ஒரு நல்ல பீரியட். ஏன்னா சுக்கிர பகவான் உச்சம், உங்களுக்கு 5ஆம் இடத்து அதிபதி 3ஆம் இடத்தில் உச்சமாவதால் 3ஆம் இடம் என்பது உங்களுடைய முயற்சி ஸ்தானம், உங்களுடைய வீரிய வெற்றி ஸ்தானம். அப்ப அந்த வெற்றி ஸ்தானத்துல சுக்கிர பகவான் உச்சம் அடைஞ்சு இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் சீக்கிரமாக ரெக்கவர் ஆயிருவீங்க. அப்போ ஒரு பெண்ணையே திருமணமான பெண்ணை விரும்பிட்டீங்க, உங்களுக்கும் திருமணம் ஆயிருச்சு, நீங்க தவறான பாதையில போயிட்டீங்க, அதை விட்டு போட்டு எப்படா வெளியில வர்றது அப்படிங்கிற குழப்பத்தில் இருப்பீங்க. சடனா வெளியே வந்துருவீங்க, அந்த பெண்ணையும் மறந்துடுவீங்க. இதன் மூலியமாக உங்களுக்கும் மன நிம்மதி, மன சந்தோஷம், உங்க குடும்பத்துக்கும் நல்ல நிம்மதி, நல்ல சந்தோஷம். அது போக கெட்ட பழக்க வழக்கங்கள், இப்போ ஒரு கேம்பிளிங்கே விளையாண்டு இருக்கிறீங்க, இது எப்படா மறக்கிறது அப்படிங்கிற குழப்பத்தில் இருப்பீங்க. அதையும் இந்த பீரியட்ல நீங்கள் மறந்து விடுவீர்கள். உடனுக்குடனே நடக்கும் இது. நான் சொல்வது உண்மை, நீங்க வேணா பொறுத்திருந்து பாருங்க. இது போக அந்த சுக்கிரனும் ராகுவும் இணைவதால், சுக்கிரன் வந்து யோககாரகன், ராகு போககாரகன். இந்த ராகுவும் சுக்கிரனும் இணைவதால் ஒரு பிரம்மாண்டத்தை, ஒரு விஸ்வரூபத்தை, மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க போகிறார். மகர ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில தான் அந்த மாற்றம் நடக்க போகிறது. அப்ப நீங்க இழந்த விஷயங்கள் கடந்த காலத்துல ஏழரை சனியினால எவ்வளவோ இழந்தீங்க. அந்த இழந்ததை ஒவ்வொன்றாக நீங்கள் மீட்டெடுத்து நீங்கள் வெற்றி வாகை சூடி நீங்க அப்படியே அதை கொண்டாடலாம். இப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இழந்ததை மீண்டும் திரும்ப பெற்று அனுபவிக்கக்கூடிய நேரகாலங்கள் வந்தாச்சு. உதாரணத்துக்கு நீங்க ஒரு ஆசைப்பட்டு கட்டின வீடு, ஆசை ஆசையா கட்டின வீடு உங்களுடைய கடனுக்கோ உங்களுடைய கஷ்ட காலத்துக்கோ அடகு வச்சுட்டீங்க. அது பேங்க்ல போகக்கூடிய காலகட்டம். அது வந்து இந்த பீரியட்ல போகாது. எப்படியோ அதை மீட்டு கடன்பட்டு கஷ்டப்பட்டு அதை வந்து வெளியே கொண்டு வரக்கூடிய சக்தி உங்களுக்கு வந்துடும். அதற்குண்டான சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். இது மாதிரி நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். ஒரு வேலை போயிடுச்சு, மீண்டும் அடுத்த வேலை நல்ல வேலையாக கிடைக்கும். வேலையில ப்ரெஷர், டென்ஷன், உங்களுக்கு இருக்கக்கூடிய பாஸ்னால தொந்தரவு, உங்களுக்கு இருக்கக்கூடிய மேனேஜரால் தொந்தரவு, இது மாதிரி கஷ்டங்கள்லாம் நிறைய இருந்துச்சு. அந்த கஷ்டத்திலிருந்து வெளியில வந்து வேற வேலையை தேடி நல்ல வேலையா உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பிஸ்னஸ்ல நல்ல முன்னேற்றம் இல்லை, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டுங்கிறது இல்லை, அந்த பிஸ்னஸே விட்டுறலாம், அந்த வியாபாரத்தையே விட்டுறலாம், நாம எங்கே நாம் பிஸ்னஸ் செய்ய போறோம், எங்கே நாம வந்து செஞ்சு முன்னேற போறோம், நம்மளால முடியாதுப்பா, நம்ம அந்த அளவுக்கு கடன் பட்டுட்டோம், கஷ்டப்பட்டது எல்லாம் எப்படி தீர்த்துக்க போறோம் அப்படிங்கிற வேதனையும் வலியும் ரொம்ப ஜாஸ்தியா இருந்திருக்கும். அந்த மாதிரி சமயத்துல உங்களுக்கு யாரோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக, ஒரு நண்பர்கள் மூலியமாக, உங்களுடைய பழக்க வழக்கத்தின் மூலியமாக ஒரு சப்போர்ட்டுங்கிறது கிடைச்சு, நீ செய் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு ஆள் வந்து, இல்லை உங்களுக்கு வந்து அந்த பிஸ்னஸ் பண்றதுக்கு பணம் கொடுத்து, இல்லை ஒரு லோன் ஏற்பாடு பண்ணி கொடுத்து, நீ கட்டிடுவ, நீ ஜெயிச்சிருவ, நீ சம்பாதிப்ப, நீ சாதிப்ப அப்படின்னு பலம் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல மனிதர்கள் இந்த பீரியட்ல உங்களுக்கு கிடைப்பாங்க. உங்களுக்கு தான் உழைக்கிறதுக்கு ஆண்டவன் நல்ல தெம்பு கொடுத்துருக்கிறான். நீங்க உழைப்பீங்க, ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்குவீங்க, நல்லா தெரிஞ்சதுனால சம்பாதிக்க முடியும். ஏன்னா நீங்க வந்து எல்லாமே மகர ராசியில் பிறந்தவங்க எல்லாமே லெஜண்ட். ஒரு விஷயத்தை சிம்பிளா, அதாவது ஒரு விஷயம் ஒரு வேலைக்கு சேர்ந்து அதுல எல்லா விஷயத்தையுமே டோட்டலா தெரிஞ்சுக்கிட்டு நீங்க தனிப்பட்ட முறையில ஆரம்பிச்சு அந்த இடத்துல நீங்க சம்பாதிச்சு சாதிச்சு பெரிய லெவலுக்கு வரக்கூடிய எல்லா விதமான யோகங்களும் உங்களுக்கு இருக்குது. அதனால நீங்க கவலைப்படணுங்கிற அவசியமே இல்லை. இந்த 5 கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கண்டிப்பாக கொடுத்தே தீரும்.
இப்போ உங்க ராசிக்கு வந்து 9ஆம் இடம். 9ஆம் இடத்து அதிபதி யாரு? புதன் பகவான். அப்ப அந்த புதன் பகவான் ஆப்பட்டது நேச்ச பங்க ராஜயோகத்தில் இருக்கிறாரு. அது யாரோடு இருக்கிறாரு? சுக்கிரனோடு இணைஞ்சிருக்கிறாரு. அப்ப இந்த 9ஆம் இடத்து அதிபதி வலுத்து இருந்தாவே உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே பஞ்சா பறக்க போகிறது. கஷ்டமே இல்லாத வாழ்க்கை வாழ போறீங்க. அப்ப உங்க வாழ்க்கையில நீங்கள் நினைத்தது எல்லாம் நடக்க போகிறது. அது உங்களுக்கே தெரியாது. ஆனா நீங்க ஒவ்வொரு விஷயமா சக்சஸ் பண்ணி சக்சஸ் பண்ணி சக்சஸ் பண்ணி படிப்படியாக மேலேறி சிகரத்துக்கு வந்துருவீங்க. மகர ராசியில் பிறந்தவங்களே தகரமும் சிகரமாகும் அப்படிங்கிற சூழ்நிலை கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடக்கும். இப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மகர ராசியில் பிறந்த பெண்கள் வேலை விஷயத்திலும் சரி, பிஸ்னஸ்லையும் சரி, அவங்க உழைப்பை கொட்டி அவங்க ஒரு நல்ல ப்ரமோஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க, ஒரு வேலையில ஒரு நல்ல இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க, பிஸ்னஸ்ல நிறைய உழைச்சிட்டாங்க, கஷ்டப்பட்டுட்டாங்க, அந்த பலன் ஒன்றும் கிடைக்கல. அது எல்லாமே இந்த பீரியட்ல கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா நீங்க போட்ட உழைப்புக்கு தகுந்த ஊதியமும் இந்த பீரியட்ல உங்களுக்கு கிடைக்கும். நீங்க நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க, குடும்பத்தை காப்பாத்துவீங்க, உங்க மக்களையும் காப்பாத்துவீங்க. உங்க மக்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல படிப்பு, நல்ல முன்னேற்றம், இது எல்லாமே கிடைக்க போகிறது. அதை பார்த்து நீங்க சந்தோஷப்படுவீங்க. நீங்க கும்பிட்ட தெய்வம் உங்களை கைவிடல. கண்டிப்பாக நீங்க ஆண்டவன்கிட்ட என்னென்ன பிரார்த்தனை பண்ணீங்களோ அந்த பிரார்த்தனை எல்லாமே கண்டிப்பாக ஒவ்வொன்னா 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 நடக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்தாச்சு. நான் எவ்வளோ சாமியை கும்பிட்டேன், நான் சாமிக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் நான் செஞ்சுட்டே இருக்கிறேன், எனக்கு அந்த சாமி கண் முழிக்கலையே அப்படின்னு நீங்க அந்த சாமியை நிந்தனை பண்ணியிருக்கலாம். அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வழிகாட்டும். அப்ப நீங்க வெளிநாடு போகலாம், வெளிநாட்டுல சம்பாதிக்கலாம், வெளிநாட்டுல நீங்க வந்து வீடு வாங்கலாம், சொத்து வாங்கலாம், அந்த நாட்டுடைய சிட்டிசன் ஆகலாம். இதற்குண்டான சகல வாய்ப்புகளும் இந்த 5 கிரகங்கள் உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல சேர்றதுனாலையும், உங்களுக்கு 5ஆம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான் 3ஆம் இடத்துல உச்சமாவதுனாலையும் உங்களுக்கு இந்த பலன் கண்டிப்பாக கிடைத்தே தீரும். சூரியனால நன்மை, புதனால நன்மை, ராகுவால நன்மை, சுக்கிரனால நன்மை, எல்லா கிரகத்துடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு இருக்குது. சனி பகவானும் பெயர்ச்சியை 3ஆம் இடத்துக்கு வந்துட்டாங்க. உங்களுக்கு ஏழரை சனியும் விலகிருச்சு. உங்களுடைய வாழ்க்கை வளமாவதற்கே நீங்க நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கும் இந்த வீடியோவை அனுப்பிச்சு வைங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்துட்டு அடுத்தது என்ன செய்யணும் அப்படிங்கிறக்கோசரம் உங்க ஜென்ம ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்துக்கோங்க. நல்ல விஷயம். அது போக நிறைய பேர் என்கிட்ட ஜாதகம் அனுப்புறீங்க, நீங்க பார்க்கணும்னு கேட்குறீங்க. எல்லாத்துக்கும் ஜாதகம் பார்த்து சொல்லுங்கிறது என்னுடைய விருப்பம்தான். ஆனால் அதே சமயத்தில் என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் கொஞ்சம் லேட் ஆகும், அதை பொறுத்துக்கிற மாதிரி இருந்தால் பாருங்க. இல்லை ரொம்ப அர்ஜென்ட்டு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அனுபவம் உள்ள ஜோதிடரை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.